வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறையில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவையும் மீறி ஒப்பந்ததாரர் மரங்களை வெட்டினார். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் உள்ள விராலிமலை சாலையில் நான்கு வழிச்சாலை பணிக்காக மணப்பாறை நகர எல்லை வரை உள்ள சாலையோர மரங்களை அகற்றிட நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகம் முடிவு செய்து அதன்படி நானூற்றி நான்கு மரங்களை கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஏலம் விட்டனர். இந்த ஏலத்தில் முப்பத்தி ஒன்பது பேர் கலந்து கொண்ட நிலையில் தொட்டியத்தைச் சேர்ந்த சரவணன் என்பவர் ஆறு புள்ளி எழுபது லட்சம் ரூபாய்க்கு ஏலம் கோரியுள்ளார். ஆனால் அவரின் ஒப்பந்த புள்ளியில் பிழை இருப்பதாக கூறி நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ரத்து செய்து தொப்பம்பட்டியைச் சேர்ந்த பவித்ரா என்பவருக்கு ஆறு லட்சத்து ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஒப்பந்தத்தை வழங்கியுள்ளனர். இதையடுத்து அவருக்கு மரங்களை வெட்டுவதற்கான ஆணை வழங்கப்பட்ட நிலையில் மரம் வெட்டும் பணி துவங்கியது. இந்நிலையில் சரவணன் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தான் அதிக தொகை ஒப்பந்த புள்ளி கோரியும் அதை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ரத்து செய்து விட்டதாக கூறி வழக்கு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சரவணன் அதிக தொகைக்கு ஒப்பந்த புள்ளி கோரிய நிலையில் அவருக்கு வழங்காமல் இன்னொருவருக்கு வழங்கியிருக்கும் சூழலில் முதலில் மரங்களை வெட்டுவதை நிறுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து நெடுஞ்சாலைத்துறையினர் மரம் வெட்டும் பணியை நிறுத்த ஒப்பந்ததாரருக்கு அறிவுறுத்தினர். இருப்பினும் ஒப்பந்ததாரர் சில மரங்களை அவசர அவசரமாக வெட்டி எடுத்துச் சென்றனர். மணப்பாறையில் சாலையோரத்தில் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான மரங்களை குறைந்த விலைக்கு ஒப்பந்த புள்ளி கோரி செய்து அரசிற்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்தும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு கொண்டே இருப்பதும் இதனால் அரசிற்கு அவப்பெயர் ஏற்படுத்திட முயற்சி செய்வதும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. அதிகாரிகளுக்கு கமிஷன் யார் அதிகம் தருகிறார்களோ அவர்களுக்கு ஏலம் விடப்படுகிறது என கூறப்படுகிறது. இதுபோன்ற செயல்களில் ஈடுபடும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்ட்.